சுரக்காய் பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி snack செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து 1 கப், 1/2 கப் கடலைப்பருப்பு ரெண்டையும் நல்லா அலசி கழுவி 3 மணி நேரம் ஊற வைங்க. சுரக்காயை இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச உளுந்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பவுலில் துருவின சுரக்காயை சேர்த்துக்கோங்க. அதோட அரைச்ச உளுந்து மாவையும் சேர்த்துக்கோங்க. உளுந்து மாவு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும், தனியாக இருக்கக்கூடாது. கடலைப்பருப்பையும் அரைச்சி உளுந்து மாவோடு சேர்த்துக்கோங்க. தேவையான salt, 2 spoon அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் பொடுசாக நறுக்குனது, மல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு பொடுசாக நறுக்குனது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா உப்பு பரவி வரட்டும். அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி போண்டா போட்டு திருப்பி கொடுங்க. நல்லா முருகலாக வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.